சீமானோட தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற இந்த பீத்த கதைக்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இளைஞர்கள் பலியாகிட்டு இருக்கிறாங்க. தற்சார்பு பொருளாதாரம்ங்கிறதும் சுயசார்பு பொருளாதாரம்ங்கிறதும் ஏதோ சுய இன்பம் பண்ற மாதிரி ஒரு பேரானந்தமான விஷயம் அப்படின்னு நம்பி ஏகப்பட்ட கூமுட்டைகள் seeman பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்குது. அதுவும் இது எலெக்ஷன் டைமுங்கிறதுனால இந்த தற்சார்பு பொருளாதாரம் சம்பந்தமான வீடியோக்களை தம்பிகள்லாம் வெறி கொண்டு பரப்பிட்டு இருக்கிறானுங்க. அப்படி அவனுங்க பரப்புற இந்த தற்சார்பு பொருளாதாரம் சம்பந்தமான வீடியோக்கள்ல ஒரு வீடியோவில் ஒரு தம்பி இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி வேற லெவல்ல விளக்கியிருந்தான். தற்சார்பு பொருளாதாரத்தையே போட்டு ஒரு உருட்டு உருட்டி இருந்தான். அவனை நாம போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுவான். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இது எலெக்ஷன் டைமுங்கிறதுனால தம்பிகள் வேற விதமான வீடியோக்கள் எல்லாம் வேற லெவல்ல பரப்பிட்டு இருக்கிறானுங்க. அதுல ஒரு கருமத்தை நேற்று பார்த்தேன், அதுக்கு சிரிச்சுட்டு போயிடுவான். அதாவது சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்காக ஒரு தம்பி எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி டிக்கெட்டை போட்டு ஜப்பான்ல இருந்து வந்து இறங்கியிருக்கிறான். அதை பார்த்து தம்பிகள்லாம் தலகால் புரியாம புலங்காகி தான் அடைஞ்சு கிடக்குறானுங்க. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குது இல்ல, ஆனா சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்காக ஒரு தம்பி ஜப்பான்ல இருந்து எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வந்திருக்கிறான்ல, அதனால தம்பிகள்லாம் வேற லெவல்ல ஆர்கசம் அடைஞ்சிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா இந்த தம்பி பண்ணின கிறுக்குத்தனத்தை seeman கேட்டாருன்னா அவரே மண்ட மண்டையா தான் அடிச்சுக்குவாரு. ஏன்டா தம்பி இப்படி கூமட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எண்பதாயிரம் ரூபாயை கொண்டு போய் ஏர்லைன்ஸ்காரனுக்கு கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்குதா இல்லையாடா? அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அண்ணன் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருப்பேன், அண்ணன் அக்கௌண்ட்ல அந்த எண்பதாயிரம் ரூபாயை போட்டு விட்டுருந்தீங்கன்னா அண்ணன் அதை அழகா செலவு பண்ணி பார்த்துருப்பேன். இப்போ யாருக்குமே இல்லாம எண்பதாயிரம் ரூபாயை ஏர்லைன்ஸ்காரன் தின்ட்டு போயிட்டான். அப்படி எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நீ வந்து ஓட்டு போட்டு நான் என்ன ஜெயிக்கவா போறேன்? அதுவும் கிட்டத்தட்ட செல்லாத ஓட்டு கணக்கு தான். ஏன்டா இப்படி கிறுக்குத்தனம் பண்றீங்க அப்படின்னு அண்ணனே மண்டை மண்டையா தான் அடிச்சுக்குவாரு. ஆனா என்ன பண்றது, தம்பிகள்னாவே கிறுக்கணுன்னு தானே அர்த்தம். அதுவும் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்காக ஒருத்தன் கடல் கடந்து வந்திருக்கிறான்னா பார்த்துங்க அவன் எப்பேற்பட்ட கிறுக்கனா இருப்பான்னு. அதே அந்த அளவுக்கு அண்ணனது அவ்வளவு நீளமா இருக்குது. ஐ மீன் அண்ணனுடைய கருத்துங்கிறது அவ்வளவு நீளமா கடல் கடந்து பரவி இருக்குது. ரைட், இப்போ இந்த தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற பீத்த கதைக்கு வர்றேன். ஆக்சுவலா தற்சார்பு பொருளாதாரம் சம்பந்தமா ஒரு தம்பி ஒரு உருமு ஒன்று உருமி இருக்கிறான். அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
மாடு எங்க வீட்டுல ஒரு ஆறு மாடு நிக்குது. இது அறுபதாயிரம் மாடு, எழுபதாயிரம் மாடு, ஒரு லட்சம் மாடு. எப்படி கோடி கணக்குல தமிழ்நாட்டுல உற்பத்தி பண்ணி மேய்ச்சி பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் seeman பேசுறது என்னடா தப்பு? நாய்களா, நீங்க வந்து இன்னும் தற்சார்பு பொருளாதாரம் என்னன்னு தெரியாம இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் என்னோட பதினெட்டு வயசுல seeman வீடியோவை மலேசியால இருந்து பார்த்தேன். அதுக்கு எப்படி நடுங்குது. நம்ம ஏன் அடுத்த நாட்டுல போய் நாட்டுல அடுத்த நாட்டுல போய் நான் உழைச்சி சம்பாரிச்சு கொட்டி என் வரி பூரா இங்க.
இந்த வீடியோவை பார்க்குற இவன் பேசுறத கேட்குற உள்ளூர் அப்பாவி தம்பிகள்லாம் என்ன நினைப்பானுங்கன்னா, பாரு நாம இவ்வளவு நாளாக இங்கே தான் இருக்கிறோம், நம்ம அண்ணன் இந்த தற்சார்பு பொருளாதாரம் ஆடு மாடு மேய்க்கிறத பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு, நாமளும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியலையே. ஆனால் மலேசியாவுக்கு வேலைக்கு போய் அங்கே லட்சக்கணக்கில் கை நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த இந்த தம்பிக்கு அண்ணனுடைய கருத்தோடைய அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆழம் புரிஞ்சிருக்குதே. அதனால மலேசியா வாழ்க்கையே வேண்டாம், மலேசியாவில் கிடைச்சிக்கிட்டு இருக்கிற லட்சக்கணக்கான சம்பளமும் வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளூர்ல வந்து ஆடு மேய்க்கிறான்னா மாடு மேய்க்கிறான்னா அண்ணனுடைய கருத்துங்கிறது எவ்வளவு ஆழமானது, அண்ணனது எவ்வளவு நீளமானது அப்படின்னு பூரிச்சு போய் தான் கிடப்பானுங்க. சீமானோட பேச்சை நாம இன்னும் டீப்பா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும், அண்ணனுடைய கருத்துக்கள்ல இன்னும் ஆழமா இறங்கி பார்க்கணும் அப்படின்னு சீமானோட வீடி வீடியோக்களை மேற்கொண்டு இன்னும் வெறி கொண்டு பார்க்க தான் ஆரம்பிப்பானுங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்த தம்பி மலேசியாவில் லட்சக்கணக்கில் எல்லாம் ஒன்றும் சம்பாதிக்கல. மலேசியா கதைகளை பத்தி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், மலேசியா போயிட்டு வந்தவங்களை கேட்டீங்கன்னா தெரியும், கதை கதையா சொல்லுவாங்க. மலேசியாவில் இந்த தம்பி பிசிக்கல் ஒர்க்குக்காக போயிருக்கிறான். மலேசியாவில் பிசிக்கல் ஒர்க் பார்க்கறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அங்கே வேலை சாவடிச்சிருவானுங்க, கொன்று எடுத்துருவானுங்க. பன்னெண்டு மணி நேரம், பதினாலு மணி நேரம், பதினாறு மணி நேரம்னு லாங் ஷெட்யூலை போட்டு மலேசியாவில் வேலை கொன்று எடுத்துருவானுங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அங்கே சம்பளமெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடைக்காது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் மிச்சம் பண்ணி அனுப்புறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த சம்பளத்தையும் உருப்படியாக கொடுக்க மாட்டானுங்க. அதை வாங்குறதுக்குள்ள மீதி உசுரும் போயிடும். ஸோ மலேசியாவில் போய் பிசிக்கல் ஒர்க் பார்க்குறதுங்கிறதெல்லாம் விளையாட்டு கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஆளுங்க யாருமே மலேசியா பக்கமெல்லாம் போகிறதே இல்லை. விவரம் தெரிஞ்ச யாரும் அந்த பக்கம் யாரையும் போக வேணாம்னு தான் சொல்லுவாங்க. ஏஜென்ட்டுகளோட பித்தலாட்டத்தை நம்பி போறவங்களை தவிர இன்னைக்கு தேதிக்கு மலேசியாவுக்கெல்லாம் நம்ம ஆளுங்க யாருமே போறதில்ல. யாரும் மலேசியாவுக்கு போறதுக்கு ஆர்வம் காட்டுறதே கிடையாது. அப்படிதான் இந்த தம்பி விவரம் தெரியாம மலேசியாவில் போய் மாட்டியிருப்பான். அப்படி மலேசியாவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்க்கக்கூடாத ஒன்றை பார்த்துட்டான். அதாவது சீமான் வீடியோக்களை பார்த்துட்டான். சரி, நம்ம ஊர் பக்கமே போய் நம்ம கிட்ட இருக்கிற அந்த அஞ்சாறு மாட்டை வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்துட்டான். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது அவனுடைய தனிப்பட்ட விருப்பம். அதுல நாம சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுல நாம பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருதுன்னா, இவன் போட்ட இந்த வீடியோவால தான். இதுவே இந்த வீடியோவில் நான் மலேசியாவுக்கு வேலைக்கு போனேன், அங்கே வேலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இல்லை எனக்கு அந்த வேலை பிடிக்கல, என்னத்தை கஷ்டப்பட்டாலும் அங்கே பெருசாக ஒன்றும் சம்பளம் கிடைக்கல, அதனால நான் நம்ம ஊருக்கே திரும்பி வந்துட்டேன், நான் இங்கே இருக்கிற ஆடு மாடுகளை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருக்கிறேன், இதில் கிடைக்கிற வருமானமே எனக்கு போதும் அப்படின்னு அவன் வீடியோ போட்டிருந்தான்னா அவன் பரிதாபத்துக்குரியவன், அவன் மேலே நம்ம பரிதாபப்பட்டிருப்போம், அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவன் என்னங்கிறான், தற்சார்பு பொருளாதாரங்கிறான், அறுபதாயிரம் மாடு ஒரு லட்சம் மாடுங்கிறான், அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்கிறான், சீமான்கிறான், இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளை நாய்கள்ங்கிறான். இவனை விடலாமா? நாலு மிதி மிதிச்சு தான் ஆகணும். சீமானை இழுத்ததுக்கு அப்புறம் இவனுக்கு என்ன மரியாதை மானா வேண்டி கிடக்குது, நாலு மிதி மிதிப்போம். ஏன்னா இவன் போட்டிருக்கிற இந்த வீடியோவை பார்த்து இன்னும் எத்தனை பேர் கெட்டு போறாங்களோ, எத்தனை பேர் படிப்பை கைவிடுறாங்களோ, பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஐடியாவை கைவிடலாங்க விடுறாங்களோ, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம்ங்கிற ஐடியாவில் இருக்கிறவங்க அதை கைவிடுறாங்களோ, இன்னும் வேற ஐடியாக்கள் இருக்கிறவங்கலாம் அவங்களோட முயற்சியை கைவிட்டுறக்கூடாது இல்லையா? அதனால இவனை நாலு மிதி மிதிச்சு தான் ஆகணும். அடே கூமுட்ட, ஆறு மாட்டை அறுபதாயிரம் மாடாக்கணும்னா ஆறாயிரம் வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் அறநூறு வருஷமாவது ஆகும். ஏன்னா ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி தான் போடும். உங்ககிட்ட இருக்கிறது ஆறு மாடு தான், அது அதிகபட்சமாக ஆறு கண்ணுக்குட்டி தான் போடும். அது அந்த கண்ணுக்குட்டிகள்லாம் சினை பிடிக்கிற ஸ்டேஜ் வரணும்னா அதுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கப்புறமா அது ஒரு ஒரு கண்ணுக்குட்டியை தான் போடும். அதுக்குள்ள உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குதுல்ல ஆறு மாடுகள், அதுக்கு வயசாயிரும். இப்படியே இந்த சைக்கிள் தொடர்ச்சியாக நடந்ததுன்னா அதிகபட்சமா ஒரு முப்பது மாடு உங்ககிட்ட வர்றதுக்குள்ள உனக்கு வயசாயிரும், அவ்வளவுதான். இதுல எல்லாம் உனக்கு ஏதாவது சந்தேகம்னா காலங்காலமா ஒரு பத்து இருபது வருஷமா ஒரு மூணு நாலு மாடுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு அதோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல நம்ம மக்கள், அவங்ககிட்ட போய் கேளு, அவங்க அதெல்லாம் தெளிவா சொல்லுவாங்க. இந்த அறுபதாயிரம் மாடு கதையெல்லாம் அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், அவங்க பண்ற சம்பவம் தரமான சம்பவமா இருக்கும். கூடயே சீமானையும் கூட்டிட்டு போனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். சீமானுக்கு சேர்த்து அவங்க தரமான சம்பவத்தை பண்ணி விடுவாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஆறு மாடுங்கிறது அடுத்த மாசமே அறுபதாயிரம் மாடா மாறிடும்னா அப்புறம் seeman எதுக்கிட்ட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? நானும் அரசியல்வாதி தான் சொல்லி உங்களை எல்லாம் ஏமாத்தி ஏன் திரள் நிதி ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு? அவர் அந்த வேலையை செய்ய மாட்டாரா? ஒரே வருஷத்துல ஆறு மாட்டை அறுபதாயிரம் மாடா மாத்திர முடியும்னா seeman இன்னாரும் அந்த வேலையை செஞ்சிருப்பாரு. டக்குன்னு ஒரு பெரிய டைரி ஃபார்மை போட்டு உலகத்துக்கே பால் பொருட்களை எல்லாம் ஏற்றுமதி பண்ற ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு இந்நேரம் அதுக்கு அவர் அதிபராயிருப்பாரு. seeman தான் இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் இருக்கிற பெரிய டைரி ப்ராடக்ட்ஸ் கம்பெனி ஓனரா மாறி இருப்பாரு. seeman அதை செய்யாம திரள் நிதி தாருங்கள் உறவுகளேன்னு அப்படியே பாவமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு கெஞ்சும் போதே தெரியலையா, ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கலனாலும் பரவாயில்லடா தம்பிகளா, ஒரு அஞ்சு பத்தாவது அண்ணா அக்கௌண்ட்ல போட்டு விடுங்கடா அப்படின்னு seeman கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே தெரியலையா? இந்த மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை நெல்லு போடுறேன் கொள்ளு போடுறேங்கிறதெல்லாம் பீத்த கதை, அதுல எல்லாம் ஒரு நாளும் பத்து பைசா சம்பாதிக்க முடியாதுன்னு சீமானுக்கு நல்லாவே தெரியுங்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் புரியுதா இல்லையா? இவ்வளவு நாளா seeman வாயில தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாரே தவிர வயல்ல இறங்கி விவசாயம் பண்ணி நீங்க யாராவது பார்த்திருக்கிறீங்களா? ஒரு அஞ்சாறு மாடு வளர்த்து அதுல லாபம் சம்பாரிச்சு seeman உங்களுக்கெல்லாம் காட்டி இருக்கிறாரா? seeman கால் ஏக்கர்ல கத்திரிக்காய் போட்டாவது யாராவது பார்த்திருக்கிறீங்களா? வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா சீமானுக்கு தெரியும் அதெல்லாம் வேலைக்கே ஆகாத பேச்சு, வெட்டி பேச்சு, விளங்காத பேச்சுன்னு. ஆக்சுவலா seeman பேசுற இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கைங்கிற இந்த விஷயம் இருக்குதுல்ல, இது ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். ஏன்னா உலகத்துல இதுக்கெல்லாம் மாடலே கிடையாது. உலகத்துல ஏதாவது ஒரு நாடு இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கையை ஃபாலோ பண்ணி அதுல பெரிய அளவுக்கு டெவலப் ஆயிருந்தா அதை மாடலா வச்சுக்கிட்டு நாம பேசலாம். இல்ல நம்ம ஊர்ல ஏதாவது ஒரு இடத்துல அது நடந்திருந்தாலும் அதை மாடலா வச்சுக்கிட்டு பேசலாம். அப்படியெல்லாம் நடக்கவே கிடையாது. ஆக்சுவலா மனுஷன் உலகத்துல எப்போ உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சானோ அப்பவே அவன் வந்து உலகத்துல அவனும் ஒரு பகுதியா மாறிட்டான், உலகத்தோட ஒரு அங்கமா மாறிட்டான், உலகளாவிய ஒரு பிராணியா மனுஷன் மாறி ரொம்ப நாள் ஆகுது. சோ மனுஷன் தற்சார்பாலாம் என்னைக்கும் இருக்கவே முடியாது. நம்ம ஊர்ல இருந்து ஒண்ணு வெளியில போய் தான் தீரும், வெளியில இருந்து ஒண்ணு நம்ம ஊருக்குள்ள வந்து தான் தீரும். நமக்கு தேவையான ஒண்ணை நாம வெளியில இருந்து வாங்கி தான் ஆகணும், நம்ம கிட்ட அதிகப்படியா இருக்கிற ஒண்ணை வெளியில கொடுத்து தான் ஆகணும். இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இது எல்லாத்துக்கும் மேல எல்லாருமே ஆடு மாடு மேய்க்க போயிட்டா அப்புறம் அந்த பால் பொருட்கள், வெண்ணெய்கள், நெய்கள் எல்லாம் யார் வாங்கி சாப்பிட்றது? ஏன்னா seeman அதிகபட்சமா தமிழ்நாட்டில் ஒரு ஏழாயிரம் மெடிக்கல் சீட் இருக்கும். அதுல நம்ம பசங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா அப்புறம் யாரு ஊசி போடுறது? அடுத்த அஞ்சு பத்து வருஷத்துல ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டருக்கு மாத்தி மாத்தி ஊசி போட்டுக்கிற அளவுக்கு நம்ம ஊர்ல டாக்டர்கள்லாம் பெருத்து போய் கிடப்பானுங்க அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்றாரு. ஒரு பீத்த கதையை சொல்லி குழப்பி விடுறாரு மக்களை எல்லாம். அந்த லாஜிக் படி அத்தனை பேரும் சீமானோட ஆட்டு பண்ணையில புழுக்க தான் அள்ளணும்னா அப்புறம் அந்த ஆட்டுக்கறியை வாங்கி சாப்பிட்றது யாரு? அன்னம் உற்பத்தி பண்ற அந்த பால் பொருட்களை எல்லாம் பயன்படுத்துறது யாரு? அவங்கெல்லாம் என்ன வேலை செய்வாங்க? இதையெல்லாம் சீமான் கொஞ்சம் விளக்குனாருன்னா நல்லா இருக்கும். தற்சார்பு பொருளாதாரத்துக்கு உட்பட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேருக்கும் சீமான் எப்படி வேலை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு ரோட் மேப் போட்டு காட்டினாருன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா தம்பிகள்லாம் தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசி ஆர்கசம் அடைஞ்சானுங்கன்னா அதை விட நல்லா இருக்கும். செய்வானுங்களா பார்க்கலாம். ஏய் ஏன்டா நீ வேற, அந்த ஆள் ஏதோ தற்சார்பு சுயசார்புன்னு ஏதோ மேடையும் மைக்கும் கிடைச்சிச்சேன்னு வளர்றான். இவனுங்களும் சுயசார்புன்னா ஏதோ சுய இன்பம் பண்ற மாதிரி பேரானந்தமான விஷயம் நினைச்சு இவனுங்க டவுசரை நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறியா போடாடே அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.